ஆஹ் நமது எஸ்கேஎஸ் குழுமத்தின் புதிதாக இணைந்துள்ள இன்றைய மார்க்கண்டேயர் என்றும் பதினாறு வயது, தினமோ பத்து வயது, கடவுள் சேவையின் kadavulsevai சேனலின் ஞான கம்ப்யூட்டர் ஐடி துறையின் செய்தி செய்தியிலும் தொழில்நுட்பத்திலும் முன்னேறிய திரு ஜனார்தனம் அவர்களை அன்புடன் கைத்தட்டலால் அவரை ஊக்கவாக்கி.
அரங்க அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் கனிவோடு கைகூப்பி பணிவோடு வணங்குகிறேன். சமூக சேவை என்பது மற்றவர்கள் வாழ்க்கையில் மட்டும் மாற்ற வேலை இல்லை, தன்னுடைய வாழ்வில் அர்த்தத்தை சேர்க்கின்ற வேலை. அது ஒரு கருணையின் செயல்பாடு. நம்ம சிஎம்டி சார திரு பி சக்தீஸ்வரன் சார் சொல்றதை விட டாக்டர் பி சக்தீஸ்வரன் சார் சொல்லும்போது நெஞ்சு எப்படி நிமிர்ந்து பாத்தீங்களா? அவரு அவருக்கு இந்த வருஷத்துக்கான சாதனையாளர் விருது, முனைவர் பட்டம் வாங்கிக்கிட்டு இருக்க வாங்கிட்டு நாம இதை கொண்டாடிட்டு இருக்க இந்த நிகழ்வுல நானும் ஒரு அங்கமா இருக்கேன், உங்களோடு இந்த மேடையை பகிர்ந்து கொள்கிறேன் என்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறேன். ஏனென்றால் எங்கே கேள்வி கேட்கப்படுகின்றதோ அங்கே ஞானம் பிறக்கிறது. கேள்வி என்பது ஒரு விடை, அது அறிவு தேடலுக்கு தொடக்கமாகிறது. இது என்னுடைய முதல் கேள்வி. ஏன் இந்த உலகம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது? இதை நான் கேட்கல. புறநானூற்றுல கடுநிலம் இந்த இளமுகதன் வழுதி ஒரு மன்னர் கேட்பதாக இந்த கேள்வி. ஏன் இந்த உலகம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது? நல்லவர்கள் இருப்பதால் இந்த உலகம் இயங்குது. யார் அந்த நல்லவர்கள்? உண்டால் அம்மை இவ்வுலகில் இந்திரர் அமிர்தம் ஏவதாயின் இனிதென. அதாவது இந்த ஈரேழு லோகத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த பல அற்புதங்கள் நிறைந்த அந்த இந்திரலோகத்தில் அமிர்தமே கிடைச்சாலும் சுயநலமாக தான் மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் எவன் பகிர்ந்து கொடுத்து உண்ணுகிறானோ அவனே தலை சிறந்த மனிதன் இந்த உலகத்தில் சொல்றாங்க. இப்ப நான் யாரை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச எல்லா செல்வத்தையும் தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாமல் சுயநலமாக தன்னை சுருக்கிக் கொள்ளாமல் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்குறார்னா அவர்தாங்க நல்லவர். அவர்களை போன்றவர்கள் மட்டும்தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு நாள் நான் சிஎம்டி சாரோட சும்மா கேஷுவல் கான்வர்சேஷன் பேசிட்டு இருந்தேன். அப்ப அண்ணா சொன்னாங்க, நான் கேட்ட கேள்வி அண்ணா கிட்ட, ஆனா நீங்க இவ்வளவு தர்ம காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளவு உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டேன்.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நம்ம இவ்வளவு உதவி செய்யணும், இவ்வளவு தர்ம காரியங்கள் பண்றோன்ற விஷயம் நம்ம தலைக்கு ஏறிடக்கூடாது. அப்படி ஏறினா மண்டைக்கு ஏறினா கர்வமா மாறிடும், அது நம்மளை அழிச்சிரும்னாரு. கொடுப்பவன் கை மேலே, வாங்குறவன் கை கீழே அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. நமக்கு இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்த அவங்கதான் இன்னைக்கு மேல, நாம அவங்களுக்கு கீழே சொல்லும்போது என்ன ஒரு சித்தாந்தம் இது. சாதாரண மனுஷனுக்கு சொல்ற வார்த்தையே இல்லை. கண்டிப்பா அது சித்தருக்கான நிலைதான். நீங்க கர்வப்படுறீங்களோ இல்லையோ, நான் கர்வமா சொல்லுவேன், எங்க அண்ணா அந்த உதவியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த மேடையிலாலும் எங்க வேண்டாலும் நான் இதை சொல்லிக்கிட்டு இருப்பேன். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயா வீட்டு கதவை ஒரு சின்ன பையன், விருதுநகர் மாவட்டத்துல வாய் பேச முடியாத, காது கேளாத, தாய் இல்லாத ஒரு பையன். அவங்க அப்பாவுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது, தாய் இல்லாத அந்த பையன் வந்து சார் வீட்டு கதவை தட்டலாம். ஐயா அவனை கூப்பிட்டாரு, விசாரிச்சாரு, என்னன்னு கேட்டாரு. தான் எட்டாவது படிப்பதாகவும் தனக்கு ஒரு டேர்ம் ஃபீஸ் மட்டும் கட்டணுங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சான். ஐயா அவனை கூப்பிட்டு இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த பையனும் சளைக்காம அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஆங்கிலத்துல ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச இதுல பதில் சொன்னான். நீ எப்படிடா வந்தேன்னு கேட்டாரு. அவன் யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு, நீங்க சொன்னா கல் நெஞ்சம் கரைக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அவன் நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு காலையில கோயிலுக்கு பஸ் இறங்கி எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம சக்தி சூப்பர் மார்க்கெட் அந்த அட்ரஸ் கண்டுபிடிச்சு அங்கே இருந்து அண்ணா வீட்டுக்கு வந்து கடைசியா அண்ணா வந்து பார்த்திருக்கான். உடனே அண்ணா அவனுக்கு ஒரு டைம் ஃபீஸ் கேட்டவனுக்கு அவனுக்கு மொத்தமா காலேஜ் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கொடுத்தாரு. அதோட விட்டாருன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. அவனுக்கு சைக்கிள் இருக்குன்னு கேட்டாரு. அவன் இல்லைன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில காசு கொடுத்தாரு. போட இன்னொரு சைக்கிள் சைக்கிள் வாங்கி போனாரு. அந்த பையனும் சைக்கிள் வாங்கி போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டான். அதோட விட்டான்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் பாக்கியம் கொடுத்து அவன் வழி செலவுக்காக கொடுத்து அனுப்புறாருன்னா என்ன மனுஷங்க அவங்களுக்கு? ஏன்னா இவன் ஒரு வாட்டி அண்ணாங்கிறான், ஒரு வாட்டி சாருங்கிறான், ஒரு வாட்டி ஐயாங்கிறான்னு பாக்குறீங்களா? கடவுளை எந்த பேரிட்டு கூப்பிட்டா என்னங்க, எல்லாம் ஒண்ணுதானே. இந்த செந்தில் காந்த மொழியில ஒரு ஜோக் இருக்கும். செந்தில் செந்தில் சொல்லுவாரு, பூவை புஷ்பம்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாம். எந்த பேருக்கு சொன்னாங்க? வார்த்தைக்கு முக்கியம் இல்லை, வார்த்தைக்கு பின்னாடி என்ன உணர்வு இருக்கு அதுதானே முக்கியம். கடைசியா ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சார் வணங்குற கடவுள் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இப்ப நான் கூட கொஞ்ச நாள் பயணிக்கிறதுனால சொல்றேன், நான் சொல்வது நிதர்சனமான உண்மை, இது சத்தியமான வார்த்தை. அவர் கும்பிடுற கடவுள் என்ன நினைக்கிறீங்க? அவர் எல்லா கடவுளையும் எல்லா கடவுளையும் கும்பிடுவாரு. ஆனா அதுக்கு மேல முதன்மையா ஒரு கடவுளை வணங்குவார். ஏன்னா நான் அவர் கூட இருக்கும்போது அவர் சொன்ன அந்த வார்த்தை, என் தட்டுல சாப்பாடு இருந்தா மட்டும் பத்தாது, என் பக்கத்துல இருக்கிற தட்டுலையும் சாப்பாடு இருக்கணும், அதை தான் நான் கடவுள் நினைக்கிறேன், அந்த கடவுளை தான் நான் வணங்குறேன். அவர் சொல்லும் போது எனக்கு கூஸ்பம்ப்ஸ்.
நீங்க நம்புறீங்களான்னு தெரியல, இந்த சேவா பண்ண ஆரம்பிச்சது வந்து அண்ணன் பூஜை ரூம் பக்கமே போறதில்லை. இது நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அவர் எல்லாம் உங்களை தான் அந்த அந்த அன்பை தான் அவர் வந்து கடவுளா பாக்குறாரு, உங்களை கடவுளா பாக்குறாரு, உங்களுக்கு செய்யறதா அவர் கடவுளா பாக்குறாரு. பிரபஞ்சத்துக்கு காதுகள் இருக்குங்க, அது நாம சொல்றதை கேட்கும், அது நடக்கும், அது படிக்கும். உதாரணம் நான், I am living example for that. ஏன்னா நம்ம லாஸ்டா இப்போ நம்ம கெட் டுகெதர் பண்ணோம், அதுக்கு முன்னாடி நான் அண்ணா ஒரு ரெண்டு வாட்டி தான் பார்த்திருப்பேன். அன்னைக்கு நான் எதர்ச்சியா பேசினேன், இந்த பிரபஞ்சம் என்னை பேச வைத்தது. இந்த பிரபஞ்சம் கொடுத்த வார்த்தை அது, அந்த வரிகள், எங்கள் பசியார உன்னை படைத்த அந்த இறைவன் எங்கே உன் புகழை நீ அறியாமல் போய்விடுவாயோ என்பதற்காகவோ என்னை படைத்தான். நான் இன்னைக்கு நான் ஒரு வீட்டுல பசியா இருக்கிட்டு இருக்கேன். அவர் அவர் புகழ் நாங்க மேடையில பேசிக்கிட்டு இருக்கோம். உங்கள் எல்லா சார்பாகவும் நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், அந்த கடவுள் அவருக்கு எல்லா வளங்களையும் நீண்ட ஆயுளையும் அவர் பல உயரங்களை தொடரணும்னு உங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு, கொண்டு செல்வதற்கு ஒன்றும் இல்லை, கொண்டு செல்வோம் நமது அன்பையும் நட்பையும் என்று கூறி நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you Jana.